ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2024 வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரத்துக்காக அம்பாளுக்கு வந்து நம்ம வளையல் மாலை அணிவிச்சு அன்றைக்கி வந்துட்டு அம்பாளுக்கு நம்ம வளையக்காப்பு பண்ணணும். அதனால் நம்ம கையாலே நமக்கு தெரிஞ்ச முறையில் எளிய முறையில் நம்ம இன்றைக்கி வளையல் மாலை செய்யலாம். ஒரு 2 மெத்தடில் எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா வளையல் மாலை நம்ம அம்பாளுக்கு செய்கிறது வந்துட்டு கண்ணாடி வளையலில் தான் செய்யணும். அதுதான் விசேஷமும் கூட. மற்ற இந்த ஸ்டீல் வளையலோ எந்த வளையலையுமே யூஸ் பண்ணக்கூடாது அம்பாளுக்கு. நம்ம அதனால் வந்து நமக்கு தேவையான என்னென்ன கலர் பிடிக்குமோ அந்த கலரில் நம்ம வந்துட்டு வளையல் வாங்கிக்கலாம். இந்த மாலை வந்துட்டு சில பேர் வந்துட்டு சரடில் மஞ்சள் சரடில் கோக்குவாங்க. அது வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும். இதனால் வந்துட்டு இப்போ இந்த விதை நூல் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த நூல் வாங்கிக்கிட்டிங்கன்னா நமக்கு பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும், மாலை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ அதனால் மஞ்சள் கலரில் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு மஞ்சள் கலர் எடுத்திருக்கேன். இதை நம்ம சாமி ஃபோட்டோஸ்க்கோ இல்லை கழுத்துலேயே மாட்டும் பொழுது அந்த மஞ்சள் கலர் வந்து சரடு மாதிரியே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்துட்டு மஞ்சள் கலர் நூல் எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு லென்த் எடுத்துக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு கோக்க போகிறோமோ அந்த அளவுக்கு நூல் வந்துட்டு 2 ரெட்டப்படையாக போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு லென்த்து கட் பண்ணிக்கிட்டு இப்போது நமக்கு கொஞ்சம் முன்னாடி விட்டுக்கணும். ஃபோட்டோஸில் மாட்டிக்கிற அளவுக்கு விட்டுட்டு நாட் போட்டுக்கிறேன். நல்லா நாட் போட்டுக்கோ. 1க்கு 2 நாட் போட்டுக்கோங்க, விழாமல் இருக்கணும். அது மாதிரி நாட் போட்டுக்கிட்டு இப்போது இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தட். இது வந்து யார் வேணாலும் சின்ன பிள்ளைங்க கூட இது வந்து இந்த மெத்தட் வந்து செய்யலாம். 2 மெத்தடுமே அவ்வளோ ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து எப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு வளையல் நல்லா நம்ம எடுத்து நாட் போட்டுக்கிட்டோம். அடுத்த வளையல் எடுத்து நூல் வந்து கீழே இருக்கணும், வளையல் வந்து மேலே இருக்கணும். அதை மாதிரி வச்சு வளையலுக்கு மேலே த்ரெட்டை கொடுத்து அப்படியே வெளியில் எடுக்க வேண்டியதான். இவ்வளோ தான். நம்ம நாட்கிட்டு எதுவுமே போட வேண்டாம், அப்படியே சுற்றிக்கிட்டே வரப்போகிறோம். இது வந்து அவிழவும் அவிழாது, டைட்டாக இருக்கும். அப்பப்போ நம்ம வந்துட்டு வளையல் வைக்கும் பொழுது கொஞ்சம் டைட் கொடுத்துக்கிட்டே வரணும். அப்போ தான் நெருக்கமாக இருந்துச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும் மாலை. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இது கூட வந்து 2 வளையலும் வச்சுக்கலாம், 3 வளையலும் வச்சு செய்யலாம். எல்லாமே அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஒரு வளையல் வச்சு செய்கிறேன் பாருங்கள். நம்ம வந்துட்டு ஒரு செட்டு இப்போ ஒரு கலருக்கு வந்து ஒரு 6 வளையல் வச்சுக்கலாம். பார்க்க வந்து அழகாக இருக்கும் மாலை மாதிரி. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு க்ரீனில் வந்துட்டு ஒரு 6 வளையல் வச்சுருக்கேன். அடுத்தது ரெட் கொடுக்க போகிறேன். நம்ம கான்ட்ராஸ்ட்டாக கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து அழகாக இருக்கும். இதை நம்ம கோவிலில் கூட நம்ம கட்டி நம்ம கையால் கோவிலுக்கு கொடுக்கலாம், அம்பாளுக்கு வேண்டுதலுக்காக. இது யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகாதவங்க, இப்போ வந்து ரொம்ப நாள் வந்து வரன் தள்ளிக்கிட்டே போகுது இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க கையால் மாலை செஞ்சு அம்பாளுக்கு கொடுக்கலாம். இல்லை வீட்லேயும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப எளிய முறையிலே செய்யலாம். ஒரு அம்பாள் ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோ நம்மக்கிட்ட அம்பாள் ஃபோட்டோ இருந்தால் கூட அதை அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு மணப்பலகையில் மஞ்சள் கலர் துணியோ இல்லை சிகப்பு கலர் துணியோ விரித்து அதில் அம்பாள் ஃபோட்டோவை வச்சு அம்பாளுக்கு நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணி நம்ம செஞ்சு வச்ச மாலையை போட்டு அம்பாளே நேரில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு கற்பனையில் நம்ம இதை பண்ணிக்கிட்டு அம்பாளுக்கு நம்ம வந்துட்டு வளைகாப்பு பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு பொண்ணை உட்கார வச்சு எப்படி வளைகாப்பு பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு வளையல்லாம் அணிவிச்சு நம்ம வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாத்தையுமே ரெடி பண்ணி அன்றைக்கி நம்ம எத்தனை வகையான கலப்பு சாதம் பண்ணுறோமோ அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம செகண்ட் மெத்தட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்துட்டு எப்படி பூஜை பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது செகண்ட் மெத்தடுக்கு வந்துட்டு 4 பிரியாக எடுத்திருக்கேன் நூல். இது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 4 நூல் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு 2 வளையல் எடுத்துக்கிறேன். அதை வந்து நாட் போடுற மாதிரி எடுத்துக்கலாம். நான் போடுறது மாதிரியே பாருங்கள். அப்படியே இந்த நூலை வந்துட்டு வளையலை கீழே வச்சு மேலே நூலை வச்சு நாட் போடுற மாதிரி எடுத்துக்கிறோம். இது வந்து ஜடப்பின்ற மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 4 நூல் இருக்கிறதால அந்த மாதிரி அழகாக இருக்கும். இதை வந்து செஞ்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நல்லா இறுக்கமாக போட்டுக்கிட்டு இதுக்கு வந்து முடிச்செல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம வந்து மாலை கட்டும் போது லாஸ்ட்டில் வந்துட்டு நான் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அந்த ஃபோட்டோவுக்கு போடும்போது நூல் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது காட்டுறேன். இப்போ அதே மாதிரி முன்னாடி வந்து மேலே வச்சுருந்தோம் நூல், இப்போ வந்து நூல் வந்து கீழே போக போகுது. நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். வளையலை கீழே வச்சு நூலை மேல் பக்கமாக எடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் கேப் கிடைக்கிற இடத்துல நூலை உள்ளே விட்டு வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஜடப்பின்ற மாதிரி ஒரு டிசைன் வரும். அவ்வளோதான். நூல் வந்து நல்ல டைட்டாக இருக்கும் பாருங்கள். வளையல் வந்து அசையவே அசையாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா மாலை ரெடி ஆகிடும். இப்போ நாம் பூஜை முறையை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம். அம்பாலை உட்கார வச்சுட்டோம். ஆழம் கண்டிப்பாக கரைச்சிக்கணும். நம்ம ஆழமும் அட்சதையும் ரெடி பண்ணிக்கணும். பச்சரிசி கொண்டு மஞ்சள் வச்சு அட்சதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு நீங்கள் இந்த வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பூஜையை உங்களுக்கு தெரிஞ்ச சுமங்கலிங்களை வீட்டில் கூப்பிட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. குழந்தை இல்லாதவங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க அவங்கள கூப்பிட்டு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இல்லை இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கோவிலில் நம்ம கையால் வளையல் வாங்கி கொடுக்கறது, இல்லை அதுவும் முடியலன்னா அன்னைக்கு பூஜையில், அன்னைக்கு ஆடி பூரத்து பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதாவது கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க இந்த பூஜையை பார்த்தாலே போதும். அவங்க அந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவங்க சாமிக்கு படைச்ச அந்த வளையல் கொடுப்பாங்க. அதை மறக்காமல் வாங்கி கையில் போட்டுக்கோங்க. இந்த வருஷம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது அத்தனையும் நடக்கும். இது நம்பிக்கை. நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் இந்த வளையல் எல்லாத்தையுமே அப்படியே வச்சுருந்துட்டு அடுத்தது வருது இல்லைங்களா வரலட்சுமி பூஜை. நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு இந்த வளையலை தான் நான் கொடுப்பேன். அம்பாள் கழுத்தில் போட்டிருந்த அந்த வளையலை தான் எடுத்து நம்ம வீட்டு வர சுமங்கலிகளுக்கு கொடுக்கறது வழக்கம். இப்படி தான் நான் செய்வேன். கோவிலுக்கு தனியாக வளையல் வாங்கி அப்படியே பாக்ஸோடு கொடுத்துருவேன் நான். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் புத்துமாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவில் முழுக்கவே அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வளையல் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. இதை வந்து வேண்டிக்கிட்டு ஒரு சில லேடிஸ் போயிட்டு அன்றைக்கி வந்துட்டு இதில் கலந்துக்குவாங்க. இந்த மாலை எப்படி கட்டுறது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கோவிலில் நடக்கிற வேலைகளுக்கு எல்லாருக்குமே தன்னுடைய வேண்டுதல் இருக்கு இல்லைங்களா, இப்போ குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் வேண்டி இருக்கிறவங்க எல்லாருமே அன்றைக்கி போய் கோவிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வளையல் மாலை எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த நாள் பூஜையிலையும் கலந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற வளையலை வாங்கி போட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய வளையல் மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியானது, சிம்பிளானது தான். ஆனால் நம்ம செஞ்சு நம்ம கையால் போடும்போது இருக்கிற ஆனந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நிறைவானதாக இருக்கும் மனசு. இப்போது மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you, thank you so much.